மக்களுக்கு நஞ்சில்லாத உணவை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடந்த முப்பது ஆண்டுகளாக தான் செய்து வந்த கட்டட பொறியாளர் வேலையுடன் சேர்த்து இயற்கை விவசாயத்தையும் கையில் எடுத்துள்ளார் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த ஐம்பத்தேழு வயதான ரவிச்சந்திரன். ஆரம்ப காலங்களில் பல சவால்களை சந்தித்த போதும் இன்று இந்த இயற்கை விவசாயத்தின் மூலம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டுவதோடு நிம்மதியாக வாழ்வதாகவும் கூறுகிறார் ரவிச்சந்திரன்.
ஆரம்பத்தில் எனக்கு பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு. அந்த மாதிரி யோசிக்கும்போது வேறு என்கிட்ட எதுவும் முதலீடு இல்லை. ஒரே ஒரு முதலீடு வீடு மட்டும்தான். அந்த வீட்டை வந்து பேங்கில் அடகு வச்சு அவங்க அவங்கள்ட்டேருந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி தான் நான் இந்த பண்ணையை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது விவசாயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே நேரத்தில் ஆரம்பிக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கரு செடி முருங்கை வச்சேன், அடுத்து ஒரு ஏக்கர் சம்மங்கி போட்டேன், அடுத்து ஒரு ஏக்கர் அவரை நட்டேன், அடுத்து ஒரு ஏக்கர் பங்கார மிளகாய் வச்சேன். இந்த மாதிரி பயிர் பண்ணும்போது என்னுடைய உரம், நான் தயார் பண்ண உரத்தை தான் ஃபஸ்ட்டு செடிகளுக்கு வச்சேன். அப்படி வச்சு ஒரு பதினஞ்சு நாளுக்கு இன்டர்வலில் பார்க்கும்போது அதனுடைய செடியினுடைய வளர்ச்சி, பூக்கும் திறன் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருந்துச்சு. விவசாயம் பண்ண ஆரம்பித்து மொதல் வருஷம் வந்து எனக்கு அந்த சரியான ஈல்டு வரல. அடுத்து நானும் ஒரு சில குறைகளையும் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் மாற்றி இப்போ ரெண்டாவது வருஷம் ஆரம்பத்திலேருந்து இதை இப்படி தான் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோடு பண்ணும்போது ஒரு கணிசமான தொகை ஈட்டுற அளவுக்கு எனக்கு பயிர்களும் பூக்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. இந்த ஃபார்ம்லேருந்து வர்ற வருமானத்தை பார்த்திங்கன்னா சம்மங்கி பூ எடுத்துக்கிட்டோம்னா அதுலேருந்து ஒரு இருபதனாயிரரூவா மந்த்லி, முப்பது நாள் நம்ம பூ கொடுத்தோம்னா இருபதனாயிரரூவா கிடச்சிரும். அதே மாதிரி காய்கறி வந்து நாலு ட்ரிப்பு அனுப்பிச்சி விட்டோன்னா அதுலேருந்து ஒரு இருபதனாயிரரூவா வரும். அது இல்லாமல் மண்புழு உரம் எனக்கு வந்து அது ஸ்டாண்டர்டாக ஒரு மாதம் பதினஞ்சாயிரரூவா வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ டோட்டலாக ஐம்பதனாயிரரூவாலேருந்து ஐம்பத்தையாயிரரூவா வரலையும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது.
கட்டடப் பணிகளுக்கு மத்தியிலும் விவசாயத்தின் மீது இருக்கும் ஆர்வத்தால் நிலத்திற்கு தேவையான மண்புழு உரத்தையும் தானே உற்பத்தி செய்து வருகிறார். அரசின் மானிய உதவியுடன் தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் மண்புழு உரம் உற்பத்தி செய்து வரும் இவர் தனது பயன்பாட்டிற்கு போக மீதம் உள்ளவற்றை மற்ற விவசாயிகளுக்கு குறைவான விலையில் விற்பனை செய்து வருகிறார்.
நான் ஒரு முப்பது வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மொத்தம் ஆறு ஏக்கரு, ரெண்டு போருக்குள்ளே இருக்குது. அதில் வந்து இப்போ வந்து முதல்லலாம் ரசாயன உரம் எருக்கு தான் போட்டு விவசாயம் பண்ணியிருந்தோம். இப்போ தான் ஒரு ஒன் இயராக வந்து ரவிச்சந்திரன் அண்ணன் தெரிஞ்சு சொன்னதுனால வந்து முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தோம். மண்புழு உரம் வந்து நல்லா ஈல்டு வருது. அதனால் இப்போ சோளம் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். திருப்பி இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ண போகிறேன். அது பண்ணின வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்குது. வாங்கிட்டு போகிறவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
மண்புழு உரத்தின் முக்கியத்துவம் மற்றும் அதனை தயாரிக்கும் முறை குறித்து அறிந்து கொள்ள கல்லூரி மாணவர்களும் இவரது பண்ணைக்கு பயிற்சிக்காக வருகின்றனர்.
ஸோ இந்த மாதிரி இயற்கை விவசாயம் செஞ்சு ஒவ்வொரு விவசாயிகளும் பொருள்களை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்கும்போது ஒரு நஞ்சில்லா பொருளை உட்கொள்கிறது இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை நம்ம கொண்டு வர முடியுங்கிற மன திருப்தி எனக்கு இருக்குது.